கேள்வி இருக்கு.
குமாரபாளையம் வந்து ஏடிஎம்கேவுடைய கோட்டை. அது வந்து பேசிக்கலாக அங்கே வந்து திரு தங்கமணி அவர்கள் வந்து அந்த மாவட்டம் முழுக்க ரொம்ப நல்லா வச்சிருக்கிறாரு. அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பேஸ் வந்து ஏடிஎம்கேக்கே உண்டு. அது வந்து இயல்புலே. அதனால் அந்த கூட்டமும் அந்த எழுச்சியும் அந்த ஆரவாரமும் அதிமுக தொண்டர்களுடையது. அவ்வளோ எண்ணிக்கையில் தவெக தொண்டர்கள் அங்கே வரல. அங்கே 2-3 கொடி பறந்ததை நம்ம பார்த்தோமே தவிர அந்த எழுச்சி வந்து உடனே தொண்டர்கள் தவெக தொண்டர்கள் பண்ணாங்களே, ஒரு நல்ல கூட்டணி வந்துடணும், அதில் வந்து குறிப்பாக தவெக சேர்ந்துடணும், விஜய் அவர்கள் வந்துடணும்னு ஏடிஎம்கே ரொம்ப விரும்புது, நோ டவுட். பாஜக ரொம்ப ரொம்ப விரும்புது, நோ டவுட். பட் அது சம்மதிக்கணும்ல, அது மாப்பிள்ளை வந்து ஓகே, பொண்ணு சம்மதிக்கணும்ல, அந்த மாதிரியான ஒரு கணக்கு இருக்குது. அந்த உற்சாகம் வந்து அதிமுகவுக்கு தேவைப்படுது. அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. அதை வந்து சொன்னோடனே தொண்டர்கள் பூரா அப்போ கணக்கு நடந்துரும் போல தெரியுதே அப்படின்னு இருக்குது. நீங்கள் குறிப்பிட்ட போல கரூர் சம்பவத்துக்கு பிறகு அந்த எண்ணம் நான் ஏற்கனவே முதல்ல குறிப்பிட்டது போல தவெக தொண்டர்கள் மனதிலே வந்துருச்சு. நம்ம பார்த்தோம் 2024 தேர்தலில் பாஜக அதிமுக தனித்தனியாக போட்டியிட்டு இருவருமே வெற்றி வாய்ப்பை இழந்த போது அதிமுகவை நெருங்கி வரக்கூடிய இடத்துல பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்ததை பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே புரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம பிரிஞ்சுக்கிட்டா அது டிஎம்கேக்கு தான் லாபமாக இருக்குது, நம்ம சேர்ந்துடும். அப்போ அந்த கன்விக்ஷனில் சேர்ந்து இப்போ நல்லா ஒற்றுமையாக இருக்காங்க. அதுபோல் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு திரு விஜய் அவர்களுக்கே புரியும், நம்ம வந்து வெற்றி யாருக்குனாலும் வரலாம், பட் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தோம்னா வெற்றி உத்தரவாதமாக வருது அப்படிங்கிறது புரியும் நினைக்கிறாங்க. அந்த மெசேஜ் கீழே டாக் நிறையா வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து amit shah ஃபோன் பண்ணார், இவர் எடுக்கல, amit shah ஃபோன் பண்ணார், அவர் பேசினாங்க, amit shah இவர் 3 முறை பேசிட்டாங்க, ஏடிஎம்கே bjp கூட்டணிக்குள்ள விஜய் வந்துட்டார், இப்படின்னு நிறைய விஷயங்கள் ஓடுது. அப்போ என்னென்ன இது நடக்குமோ அப்படிங்கிற ஒரு டாக் கிளம்பியிருக்குன்னு பார்க்குறோம்.
இந்த பண்டிகை காலத்தை அடையார் ஆனந்தபவன் இனிப்புகளுடன் கொண்டாடி மகிழுங்கள்.